அதன் பிறகு EVK Sampath ஐயா, திமுகவே வேண்டாம், கருணாநிதியே வேண்டாம், அந்த கட்சியிலிருந்து ஒதுங்கி வெளியே போனோம். அதன் பிறகு VR Nedunchezhiyan ஐயா, திமுகவே வேண்டாம், கருணாநிதியே வேண்டாம், எம்ஜிஆர் ஐயாவோடு போய் எம்ஜிஆர் ஐயாவுடைய ஆட்சியில தமிழகத்தினுடைய ஸ்பீக்கராக இருந்தவர். அதன் பிறகு KA Mathiyazhagan ஐயா, ஒரே வயசு, கட்சி ஆரம்பித்த பொழுது மதியழகன் அவருக்கு 23 வயசு, கருணாநிதி அவருக்கு 23 வயசு. தன்னுடைய இடத்திற்கு மதியழகன் வந்து விடுவார் என்று மதியழகன் அவர்கள் மீது ஊழல் புகார் குற்றச்சாட்டு வைத்து கலைஞர் அவர்கள் கழுத்தை பிடித்து மதியழகன் அவர்களை கட்சியை விட்டு வெளியே தூக்கி வீசினார். ஆரம்பித்த ஐம்பெரும் தலைவர்கள் இல்ல, ஐம்பெரும் தலைவர்கள் இல்ல. இன்னைக்கு நாங்கள் ஒரு சாதி எதிர்த்து ஆரம்பித்தோம், இவர்களை எதிர்த்து ஆரம்பித்தோம் பொய்யை சொல்லி ஆரம்பித்த திமுக ஒரு குடும்பத்தினுடைய கையில இன்று தமிழகம் மாட்டி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரி, இந்த En Mann En Makkal யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம் திமுக என்கின்ற தீய சக்தியை தமிழகத்தினுடைய மண்ணிலிருந்து வேரோடும் அடியோடும் அகற்ற வேண்டும் என்பது இந்த En Mann En Makkal யாத்திரையினுடைய நோக்கம். இன்னைக்கு பாருங்க ஐயா, இதை தாண்டி இன்னைக்கு திமுக எப்படி மாறி இருக்குன்னு பார்க்கலாம். அங்க ஒரு நண்பர், திமுக நண்பர் ஒருத்தர் கேட்டார், அண்ணே நீங்க பேசுறதுக்கெல்லாம் நீங்க ப்ரூஃப் கொடுத்தீங்கன்னா நான் இப்பவே திமுக இருந்து BJP ல சேர்ந்துருவேனே, ஆனால் நீங்க பேசுறதுக்கு எனக்கு ப்ரூஃப் கொடுங்கன்னு ஒரு திமுகவை சார்ந்த நண்பர் அங்கிருந்து எனக்கு இந்த பக்கம் இருந்து பேசிக்கிட்டு இருக்கார். இன்னைக்கு பாருங்க எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு முழு குடும்பம் தமிழகத்தை சூறையாடி கொண்டிருக்கிறது. முதல்ல கலைஞர் குடும்பத்துக்கு வரலாங்க ஐயா. கலைஞர் கருணாநிதி, கனிமொழி கருணாநிதி எம்பி, ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர், மகன் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர், மு க அழகிரி ஐயா இதற்கு முன்பு MP, Dayanidhi Maran MP, Kalanidhi Maran Sun TV, அது ஒரு பெரிய பட்டியல், தமிழகத்துல எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க, விடுங்க. துரைமுருகன் மூத்த அமைச்சர், அவருடைய மகன் கதிரானந்த் எம்பி. பொன்முடி இப்ப அமைச்சர் இல்ல, மூத்த அமைச்சரா இருந்தாரு, அவருடைய மகன் கௌதம் சிகாமணி கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர். ஐ பெரியசாமி மூத்த அமைச்சர், அவருடைய மகன் செந்தில்குமார் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர். தங்கம் தென்னரசு இன்னைக்கு நிதி அமைச்சர், அவருடைய அப்பா தங்கபாண்டியன் மூத்த எம்எல்ஏ. தங்கம் தென்னரசுடைய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் தென் சென்னையினுடைய எம்பி. கீதா ஜீவன் தூத்துக்குடியில அவங்க அப்பா பெரியசாமி எம்எல்ஏ, என்ன கீதா ஜீவன் எம்எல்ஏ. கீதா ஜீவனுடைய தம்பி தூத்துக்குடி மேயர். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு அமைச்சர், அவருடைய தாத்தா அன்பில் தர்மலிங்கம் மூத்த அமைச்சர். அவருடைய தந்தை அன்பில் பொய்யாமொழி மூத்த அமைச்சர் எம்எல்ஏ மூன்றாவது தலைமுறை. தயாநிதி மாறன் பாராளுமன்ற உறுப்பினர், கருணாநிதியினுடைய பேரன் முரசொலி மாறனுடைய மகன் ஐயா உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். பிடிஆர் பழனிவேல் ராஜன், அவங்களுடைய அப்பா பிடி ராஜன், அதற்கு பிறகு பிடி பழனிவேல் ராஜன், இன்னைக்கு பிடிஆர் பழனிவேல் ராஜன் மூன்றாவது தலைமுறை. பேராசிரியர் அன்பழகன், அவருடைய பேரன் வெற்றி செல்வன் இன்னைக்கு வில்லிவாக்கத்தினுடைய எம்எல்ஏ. வீரபாண்டி ஆறுமுகம் மூத்த அமைச்சர், அவருடைய குடும்பத்திலிருந்து ராஜா செழியன் சட்டமன்ற உறுப்பினர்கள். ஆற்காட்டு வீராசாமி மூத்த அமைச்சராக இருந்தார், அவருடைய பையன் கலாநிதி வீராசாமி இன்னைக்கு வட சென்னையினுடைய MP. இது குடும்ப ஆட்சி இல்லைங்களாங்க ஐயா? ஏதாச்சும் விட்டு வச்சிருக்காங்களா? ஏதாவது பாக்கி இருக்குதுங்களா? மிச்சவங்களுக்கு கொஞ்சமாச்சும் இருக்குதா? ஒரே குடும்பம் தமிழகத்திலே கூட்டு கொள்ளை அடிப்பதற்கு கோபாலபுரத்திலிருந்து திருச்சி வரை, சேலம் வரை, கள்ளக்குறிச்சி வரை, வெள்ளூர் வரை, கோயம்புத்தூர் வரை அனைத்து இடத்திலும் கூட 1949 ஆரம்பித்த கட்சி, ஐம்பெரும் தலைவர்கள் இருந்த கட்சி, இன்னைக்கு ஒரு குடும்பத்தினுடைய பிடியில தமிழகம் சிக்கி சின்னாபண்ணமாய் கொண்டிருக்கிறது. ஐயா, நம்ம மோடி ஐயா அடிக்கடி சொல்ற வார்த்தை, நாங்கள் குடும்ப ஆட்சிக்கு எதிரானவர்கள். இங்க இருக்கக்கூடிய நீங்கள் அனைவருமே முதல் தலைமுறை ஆட்கள், அதனாலதான் இங்க வந்து நின்று இருக்கிறீங்க ஐயா. சொந்தமா நீங்க ஒரு வேலை செய்றீங்க, அதனாலதான் BJP கூட்டத்துல இருக்கிறீங்க. அரசியல் ஆர்வம் இருக்கிறது, நீங்களும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள், அதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டத்தில் இருக்கிறேன். இங்க இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் 99% சாதாரண மனிதர்கள். ஐயா, ஒரு சாதாரண மனிதனுடைய வலி ஒரு சாதாரண மனிதனுக்குத்தான் அந்த வலி தெரியும். கடைக்கு போய் நீங்கள் நானும் ஒரு செருப்பு வாங்குறோம், சைஸ் 10ல ஒரு செருப்பு வாங்குறோம். ஒரு செருப்பு மட்டும் போனோடனே வாங்குவீங்களா, இல்ல 10 செருப்பு போட்டு பாப்பீங்களா? 10 செருப்பு போட்டு பாப்பீங்களா, இல்ல போனோடனே ஒரு செருப்பு எடுத்துட்டு வந்துருவீங்களா? 10 செருப்பு போட்டு பார்ப்போம். கடிக்குதா, கலர் சரியா இருக்குதா, கால்ல உட்காருதா, 2 சைஸ் இடையில நம்ம கால் இருக்கா, இந்த பிராண்ட்ல 10 சரியா இருக்கா, அந்த பிராண்ட்ல 10 சரியா இருக்கா. கடையில ஒரு சகோதரி அந்த செருப்பு கடையில சேல்ஸ் கேர்லா இருப்பாங்க. ஒரு செருப்பு போடுறதுக்கு சகோதரி பொறுமையா 10 செருப்பு எடுத்து வைப்பாங்க. ஒரு செருப்பை தேர்வு செய்த பிறகு அந்த சகோதரி மிச்சம் இருக்கக்கூடிய 9 செருப்பை தொடச்சு உள்ள வைப்பாங்க. ஒரு பச்சை கடையில போய் பஜ்ஜி வாங்குறோம். எண்ணெய சூடா வச்சு பதமா வச்சு வாழைக்காய பதமா வெட்டி அதை பஜ்ஜி மாவுல பதமா கலந்து அதை பஜ்ஜி கரெக்டா போட்டு அந்த எண்ணெயில கரெக்டா எடுக்கணும். அதற்கு ஒரு திறமை வேண்டும், ஒரு திறமை வேண்டும். பூ கட்டுற அக்கா அற்புதமா ஒரு பூ கட்டுறாங்கன்னா ஒரு திறமை கையில் இருக்கிறது. எந்த திறமையும் இல்லாத கோபாலபுரத்து குடும்பம் எப்படிங்க ஐயா ஆட்சியில் இருக்க முடியும்? எப்படிங்க ஐயா இருக்கும்? மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன திறமை?
எம்ஜிஆர் அவர்களுக்கு போட்டியாக திமுகவினுடைய குடும்பத்துல சினிமாவில நடிக்க வச்சாங்க. ஸ்டாலின் ஐயா நடிச்ச சினிமாவை பார்த்திருக்கீங்களா? அரசியலுக்கு வந்த பிறகு எல்லா சினிமாவும் விலைக்கு வாங்கி அவங்களே வச்சுக்கிட்டாங்க. ஸ்டாலின் ஐயா நடிச்ச சினிமா யூடியூப்ல இருக்கு, அவருடைய சினிமாவை பார்க்கணும். கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய மகன் மு.க. முத்தையாவுடைய சினிமா இருக்கு. இவங்கெல்லாம் எம்ஜிஆருக்கு போட்டியாக வர வேண்டும் என்கின்ற ஆசை தான் நான் சொன்னேங்க. கழுதைக்கு லிப்ஸ்டிக் போட்டுட்டு குதிரைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? எம்ஜிஆர் அவர்கள் எம்ஜிஆர், சிவாஜி அவர்கள் சிவாஜி. அரசியலை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஃபர்ஸ்ட் இவங்க சினிமாவுக்கு வந்தாங்க. சினிமாவுக்கு வந்த பொழுது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐயோ எங்களுக்கு அரசியல் சம்பந்தம் இல்லை, எங்களுக்கு அரசியல் பிடிக்காது, நாங்க குடும்ப அரசியலை பண்ண மாட்டோம், எங்களுக்கு வேண்டாம். ஸ்டாலின் ஐயா சொன்ன பிறகு அவருடைய பையன் உதயநிதி ஸ்டாலின், அரசியல் ஐயோ ஐயோ நான் எம்பாட்டுக்கு சினிமாவில் நடிக்கிறேன், உதயநிதி ஸ்டாலின் சினிமாவில் நடிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு சந்தானத்தை கூட நடிக்க வச்சாங்க. சந்தானத்துக்கு ரசிகர்கள் அதிகம் என்பது திமுகவுக்கே தெரியும். சந்தானத்தை பார்க்கிறப்ப அதே பிரேம்ல இருக்கிற உதயநிதி ஸ்டாலினை பார்த்தா அவருடைய முகம் என்பது உங்களுடைய மனதிலே வரும் என்பதற்காக சந்தானத்தோடு நடிக்க வச்சாங்க. ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டுட்டு ஹிந்தி நடிகளை கூப்பிட்டு கூப்பிட்டு தமிழ்நாட்டுல நடிச்சுக்கிட்டு இருந்தான். ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட் போட்டுக்கிட்டு ஹிந்தி படமா தமிழகத்துல ஒரு ஒரு படமா தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு நாள் நமக்கு தெரியாது நடக்க போகுது. உதயநிதி ஸ்டாலின் எம்எல்ஏ பண்ணான். உன்னை எம்எல்ஏ ஆனோட திமுக காரர் சொன்னா, பாரியா என் குடும்பத்துல ஒரு உறுப்பினர் எம்எல்ஏ ஆகி மக்களுடைய அன்பை பெற்று எம்எல்ஏ ஆயிருக்கிறார். நான் சொன்னேன், ஆமா ஏத்துக்கிறோம், மக்களுடைய அன்பை பெற்று எம்எல்ஏ ஆயிருக்கிறார் ஏத்துக்கிறோம். ஆனா அந்த தொகுதி 25 வருஷமாக திமுக எம்எல்ஏ இருக்கிற தொகுதி. அந்த திமுகவுடைய கடைக்கோடி உறுப்பினர் நிறுத்திருக்கலாமே, கிளை செயலாளர் நிறுத்திருக்கலாமே, 50 ஆண்டு திமுக கட்சிக்கு உழைத்த ஒரு சகோதர சகோதரி நிறுத்திருக்கலாமே, எங்கையா செய்யலேன்? அதெல்லாம் நீங்க கேட்க கூடாதுன்னு நான் சொல்றது மட்டும் தான் நீ கேட்கணும்னு திமுக கார சொன்ன.